வர்க்க சாபம் நீக்கும் ஸ்தலம் என்றால் அது திருவாதிகை வீரட்டனேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள வர்க்க சாப நிவர்த்தி விநாயகர். அதாவது இந்த வர்க்க சாபம் என்னவென்றால், அதாவது 3 தலைமுறை பங்காளிகள் அல்லது 5 தலைமுறை பங்காளிகள், அவர்கள் வீட்டில் ஏதாவது தொடர்ந்து ஒரு 6 மாத கால இடைவெளியில் ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள் நடந்து கொண்டிருந்தால் அதற்கு வர்க்க சாபம் என்று பெயர். இந்த வர்க்க சாபத்தை நீக்கக்கூடிய ஆலயம் என்றால் அது கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் உள்ள திருவாதிகை வீரட்டேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள வர்க்க சாப நிவர்த்தி விநாயகர். அங்கு சென்று விநாயகரை நீங்கள் வழிபட்டால், அதாவது அந்த விநாயகருக்கு உண்டான பரிகாரங்கள் செய்து வழிபட்டால் கண்டிப்பாக இந்த வர்க்க தோஷ நிவர்த்தியாகும்.